அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. எவ்வளோ கிறிஸ்பியான மொறு மொறுன்னு ராகி முறுக்கு செய்ய போகிறேன். சூப்பராக இருக்குங்க. இதுக்கு மேலே வந்து கருவேப்பிலையும் நல்லா வந்து எண்ணெயிலே வந்து நல்லா பொரித்து எடுத்து அதுக்கு மேலே போட்டு அதோடு அந்த கருவேப்பிலையோடு அந்த ராகி முறுக்கை சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாருங்கள் எப்படி வந்து மொறுமொறுப்பாக இருக்குன்னு. எவ்வளோ கிறிஸ்பியான மொறு மொறுன்னு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ ராகி முறுக்கு செய்யலான்னு இருக்கேன். தீபாவளி ஸ்பெஷல். ரெண்டு கப்பு அளவுக்கு நம்ம வீட்டில் அரைச்சிருந்தாலோ இல்லை கடையில் வாங்கினாலும் ரெண்டு கப்பு அளவுக்கு ராகி மாவு வந்து எடுத்துக்கணும். நான் ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். அப்புறம் அரை கப்பு அரிசி மாவு எடுத்துக்கணும். இதுக்கு வந்து கடலை மாவு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கணும். நீங்கள் அப்படி இல்லை கடலை மாவு இல்லைன்னா பொட்டுக்கடலை ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு அந்த பொட்டுக்கடலை மாவை சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து அரிசி மாவு ராகி மாவு சேர்த்துட்டு அடுத்தது கடலை மாவு ரெண்டு டீஸ்பூன். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அரிசி மாவும் கடலை மாவும் சேர்க்கும் போது நல்லா வந்து அந்த மொறுமொறுப்பு தன்மை கிடைக்கும். அதனால் காய்ச்சி எண்ணெய் வந்து ஊற்றும் போது இன்னும் மொறுமொறுப்பாக இருக்கும். நீங்கள் வந்து பட்டர் சேர்க்குறதா இருந்தாலும் பட்டர் சேர்க்கலாம். நான் காய்ச்சி தான் எண்ணெய் ஊற்ற போகிறேன். இப்போ ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் வந்து கடலை மாவு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கடலை மாவு அல்லது பொட்டுக்கடலை மாவு எடுத்துக்கலாம், எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து ஒரு மரக்கரண்டியோ இல்லைன்னா தோசை திருப்பியோ பின்புறம் எடுத்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுன்னு. இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு உப்பு சேர்த்துருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எள், வெள்ளை எள் தான் வந்து ராகி முறுக்குக்கு வந்து சேர்த்துக்கின்னு. கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கின்னு. அப்புறம் வந்து ஓமம் இருந்தால் கூட நீங்கள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் எள் வந்து வெள்ளை எள் வந்து ரெண்டு டீஸ்பூன், பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஒரு நான் அரை டீஸ்பூன் தான் எனக்கு கரெக்டாக இருந்துச்சு, அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ எள் வந்து ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஓமம் இல்லை, ஓமம் இருந்தாக்கா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நீங்கள் அதை வந்து வறுத்துட்டு நம்ம வந்து நல்லா நுணுக்கிட்டு அதை வந்து தண்ணியில் வந்து நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா முறுக்கு சுடுறதுனால ஓமமாகவே நீ நீங்கள் வந்து ஒரு டீஸ்பூன் கொடுத்துக்கலாம். மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஒன் ஒரு டீஸ்பூன் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து காரம் வந்து ஜாஸ்தியாக வேணால் ஒரு டீஸ்பூன் போதுமானது. நல்லாயிருக்கும் அந்த காரம், அந்த மிளகாய்த்தூளோடு நம்ம முறுக்கு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். கொஞ்சம் கூட காரம்லாம் தெரியல. இப்போ வந்து காய்ச்சின ரெண்டு சின்ன குழி கரண்டியால் காய்ச்சி நல்லா சூடு பண்ணி நம்ம வந்து அந்த சூடு பண்ணி தான் நான் வச்சுருக்கேன் ஆயிலை.
அந்த ஆயிலே வந்து முறுக்கு சுடுற ஆயிலே ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு வந்து எடுத்துக்கிட்டேன். மாவில் போட்டுட்டு இந்த மரக்கரண்டிலே வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். டக்குன்னு சூடாக இருக்கும், கை வச்சிடாதீங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம வந்து பிசைஞ்சிக்கணும். அவ்வளோதான். இது வந்து நல்லா சாஃப்டான இலகுவான பக்குவத்தில் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இடியப்ப மாவு அளவுக்கு வந்து இதை பிசைஞ்சு எடுத்துக்கணும். சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுக்கக்கூடாது. கொஞ்சம் இலகுவாக இருக்கணும், ஆனால் ரொம்ப இலகுவாக இலகுன பதமாக இருக்கக்கூடாது மாவு. கரெக்டான அந்த முறுக்குக்கு வந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்கணும். இது நல்லா வந்து இது பிசைஞ்சி இது வந்து ரெஸ்ட்டெல்லாம் எடுக்க வேணாம். உடனே வந்து அந்த முறுக்கு சுட்டுடலாம். முறுக்கு வந்து சுடும் போது நம்ம இது வந்து இந்த காராமந்திலாம் வந்து பிழிவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் வரும். ஏன்னா முறுக்கு அளவுக்கு இது வந்து வராது. இது வந்து பிட்டு பிட்டாக தான் வரும், முறுக்கு மாதிரி வராது. நானும் பிழிஞ்சு பார்த்தேன், அந்த அளவுக்கு நமக்கு கிடைக்காது. ஆனால் முறுக்கு மாதிரி நல்லா நீட் நீட்டாக நமக்கு வந்து காராமந்தி அளவுக்கு அந்த முறுக்கு பிழிஞ்சு விடலாம். அப்படி தான் வந்து நான் எடுத்த அந்த முறுக்கு ராகி முறுக்கு சூப்பராக இருந்துச்சு. நல்லா கிறிஸ்பியாக இருந்துச்சு. நல்லா ஆரோக்கியமான முறை. எண்ணெய்லாம் வந்து இந்த அரிசி மாவுலாம் சேர்க்கறதுனால, அந்த கடலை மாவு இதெல்லாம் சேர்க்கறதுனால எண்ணெய்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கல. நல்லா இது எல்லாமே வந்து நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இதில் வந்து நம்ம பிசைஞ்ச உடனே நம்ம வந்து அடுப்பை ஆன் பண்ணி நல்லா சூடு பண்ணிக்கணும். அடுப்பெல்லாம் வந்து மீடியமாக வச்சுக்கிட்டு தான் நம்ம சுடணும். ஏன்னா ஹையில் வச்சு சுட்டுட்டு அடுப்பை மீடியமாக வச்சுக்கணும். ஏன்னா அது சுடும் போது கருகிறது தெரியாது. ராகி மாவில் வந்து க கருகிறதே தெரியாது. ஏன்னா வந்து அது வந்து பிளாக் கலரில் இருக்கிறதுனால நமக்கு வந்து அது தெரியாது. அந்த அதுக்கு தான் வெள்ளை எள்ளு போட்டு நம்ம சுடுறோம். அது வந்து அந்த சலசலப்புலாம் நம்ம பெரட்டி போட்டு அந்த நம்ம டக்குன்னு போட்டோடனேயே எந்த முறுக்கையும் வந்து கிண்டக்கூடாது. எதுவுமே எந்த பொரிச்ச ஐட்டங்களும் உடனே கிண்டக்கூடாது. கொஞ்சம் விட்டு தான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு தான் நம்ம வந்து பெரட்டி போடணும். போட்டு நல்லா சலசலப்பு அடங்கினோன்னு முறுக்கு எடுக்கணும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அது வந்து மொறு மொறுன்னு இருக்கும். கரெக்டான பக்குவத்தில் அந்த சலசலப்பு அடங்கினோடனே நீங்கள் எடுத்துட்டாக்கா அந்த மொறு மொறுப்பு கிடச்சிரும். நம்ம சலசலப்பு அடங்காமல் அந்த நம்ம முறுக்கை எடுத்துட்டோம்னாக்கா அந்த நமந்தான் மாதிரி இருக்கும். முறுக்கு வேகாது, மொறுமொறுப்பு கிடைக்காது. நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இந்த விரலை அழுத்துனாக்கா அது வந்து பதின்னு அந்த அளவுக்கு வந்து பிசைஞ்சிக்கணும். ரொம்ப போட்டும் பிசையக்கூடாது. இப்போ வந்து இந்த தேன் குழலாச்சி தான் எடுத்திருக்கேன். இதுதான் முறுக்குக்கு வந்து நல்லாயிருக்கும். இதை எடுத்துட்டு நான் வந்து நல்லா வந்து இந்த சிலிண்டர் ஷேப்பில் வந்து எடுத்து அந்த முறுக்கு மாவை எடுத்து இதில் வச்சுட்டு நம்ம முறுக்கு சுட வேண்டியது தான். அடுப்பை ஆன் பண்ணி நான் ஒரு கடாயில் வந்து ஆயில் தேவையான அளவு வந்து சூடு பண்ணியிருக்கேன். நல்லா ஹீட்டாக இருக்குது. நம்ம கொஞ்சம் ஏதாவது மாவை பார்த்துட்டு கூட நீங்கள் போட்டு பார்த்துட்டு கூட நீங்கள் சுடலாம். நல்லா ஹீட்டாக ஆகிடுச்சி. நான் நான் வந்து சுட்ட உடனே அடுப்பை சிம்மில் வச்சு மீடியமாக வச்சுட்டேன். அடுப்பை சிம்மில் வச்சு மீடியமாக வைக்கணும். இது பார்த்து ப பக்குவமாக செய்யணும். ஏன்னா கருகிடும். இது வந்து ரொம்ப ஹையிலே வச்சு செய்தாக்கா இந்த அடுப்பு எனக்கு எப்போதுமே அது வந்து மீடியமாக தான் எரியும், இந்த இந்த பக்கம் உள்ள அடுப்பு. அதனால் எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. அடுப்பை சிம்மில் வச்சு நான் வந்து கொஞ்சம் ஹையிலேயே வச்சுட்டேன். ஏன்னா கரெக்டாக அது மீடியமாக எப்படி எரியுமோ அப்படி தான் எரியும்.
அதனால் அப்படியே நான் வச்சுட்டேன். இந்த மாவு பிட்டு பிட்டாக தான் நமக்கு காராமந்திலாம் எப்படி பிழிவோம் அந்த அளவுக்கு தான் வந்து இந்த ராகி முறுக்கு வந்து வரும் நமக்கு. நீங்கள் முறுக்கு மாதிரி பிழியறதா இருந்தாலும் பிழியலாம். ஆனால் வந்து அந்த அளவுக்கு வந்து எனக்கு கிடைக்கல. இந்த முறுக்கு தான் எனக்கு வந்து பிழிய வந்துச்சு. அதனால் இப்படி போட்டு எடுக்கிறது நல்லது. முறுக்கு மாதிரி வந்தாலும் ரொம்ப நல்லது தான் எப்படியா இருந்தாலும். நான் வந்து இதை வந்து நான் இப்போ பிழிஞ்சு பார்த்தேன். ஒரு சாரணி கரண்டியில் வந்து பிழிஞ்சு பார்த்தேன். பிட்டு பிட்டாக தான் காராமந்தி மாதிரி வருது. சரின்னு சொல்லிவிட்டு இந்த மாதிரியே நான் முறுக்கு சுட்டு எடுத்துட்டேன். அந்த சலசலப்புலாம் அடங்கு அடங்கிடும். அப்போ வந்து அந்த ராகி முறுக்கை வந்து எடுக்கணும். அவ்வளோதாங்க. எண்ணெய்லாம் இருத்துட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு அந்த முறுக்கு சுடுற பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்தடுத்த ராகி முறுக்கையும் சுட்டு எடுத்துப்போம். எனக்கு வந்து சின்ன கரண்டி வந்து சாரணி தான் இருந்துச்சு. கொஞ்சம் பெருசாக இருந்தால் எல்லா முறுக்கையும் வந்து எடுக்கிறதுக்கே வசதியாக இருக்கும். ஆனால் வந்து இதே மாதிரி முறுக்கு வந்து நம்ம பட்டர் முறுக்கு இந்த மாதிரி ராகி முறுக்குலாம் சுடும் போது கொஞ்சம் பெரிய கரண்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் அது வந்து முறுக்கை வந்து நம்ம வந்து எடுக்கும் போது வசதியாக இருக்கும். அது சின்ன கரண்டியாக இருக்கிறதுனால அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் பெரிய கரண்டியாக இருந்தால் ஒன்று சேர்ந்தா மாதிரி அள்ளலாம். எல்லாத்தையும் எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றலாம். நான் வந்து அடுத்தடுத்த ராகி முறுக்கையும் எடுத்துக்கிட்டேன். மழைக்காலங்கள் வருது. மழைக்காலங்களுக்கு குட்டீஸ்க்கெல்லாம் வந்து ரொம்ப ஸ்நாக்ஸ் கேட்பாங்க நிறையா. இந்த மாதிரி ஆரோக்கியமான முறையில் வந்து முறுக்கு சுட்டு ராகி முறுக்கு, கேரட் முறுக்கு, பீட்ரூட் முறுக்கு இந்த மாதிரி செய்து நிறைய வந்து ஆரோக்கியமான முறையில் சாப்பிட்லாம். நிறைய நிறைய ரெசிபிகள் நிறைய நான் வந்து எனது எஃப்எம் சமையலில் போட்டிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். தீபாவளி ஸ்பெஷலும் போட்டுக்கிட்டு வரேன். அதையும் செக் பண்ணி என்னோடய எஃப்எம் சமையலை பாருங்கள்.
கிறிஸ்பியான ராகி முறுக்கு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இந்த தீபாவளிக்கு ராகி முறுக்கு செய்து சந்தோஷமாக கொண்டாடுங்க. முறுக்கை எடுத்துட்டேன். முறுக்கை எடுத்துட்டு எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு இது காற்று போகாத டப்பாவில் வந்து நம்ம மாற்றிக்கின்னு, ஏன்னாக்கா கிறிஸ்பியாக இருக்கும், இல்லைன்னா நமந்தா மாதிரி இருக்கும். அதை கரெக்ட் பண்ண நம்ம சுடுறது வந்து பெரிய விஷயம் இல்லை. அந்த டப்பாவில் வந்து காற்று போகாமல் மொறு மொறுப்பாக இருக்கிற மாதிரி அந்த டப்பாவுக்கு மாற்றிடணும். எனது எஃப்எம் சமையல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். Thank you for வாட்சிங்.